Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். குளச்சல் தொகுதியில் விதிகளை மீறி இயங்கும் இரணியல் மதுக்கடைக்கு எதிராக உள்ளிருப்பு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி நேற்று எடுத்திருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரணியலில் வந்து விதிகளுக்கு அப்பாற்பட்டு மதுக்கடைகள் வந்து ஒன்று செயல்பட்டு வந்துட்டு இருந்திருக்கு. இதை வந்து ரொம்ப நாளாக வந்து நிறைய மனுக்கள் கொடுத்து இதை மூடணும் மூடணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினர் போராடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமாக குளச்சல் தொகுதியோட வேட்பாளரான அக்கா அன்சி சோபாராணி அவர்கள் பயங்கரமான போராட்டத்தை இதை கையில் எடுத்திருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் நேற்று இரவு வந்து மூடலைன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு களைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்துருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்றது ஒன்று இருக்குது. உட்காந்துருந்தது பிரச்சனை கிடையாது. ஏன்னா எப்பயுமே ஒரு போராட்டமானது இந்த மாதிரியான மதுக்கடைகளை மூடணும் அப்படின்ற போராட்டமானது உடனே நடக்காது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் நேற்று நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நைட்டோட நைட்டாக அந்த மதுக்கடையை மூட வச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி மூட வச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் முக்கியமாக நாம் தமிழர் கட்சியை பார்த்து வந்து மிரண்டு போயிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. குளச்சல்ல வந்து பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பாஜக காங்கிரஸ் தான் ஸ்ட்ராங்கு. பாஜகவோட மிகப்பெரிய முக்கியமான ஆதரவாளர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ கெத்தாக உட்காந்து பண்ணியிருக்காங்க, என்னதான் கெத்து, பாஜக கெத்து பாஜக கெத்துன்னு நம்ம சொன்னாலும் நாம் தமிழர் கட்சி தான் இந்த இடத்துல உண்மையான கெத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியிட்ட காணொலி வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. அவர் வந்து நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு பயங்கரமான கட்சி அப்படின்றது ஒன்று சொல்லியிருக்காங்க. எனவே வந்து அந்த இரணியலில் இருக்கிற டாஸ்மார்க் மூடப்பட்டிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. இது வந்து திமுகவினருக்கு பயங்கர கடுப்பாக இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சியினர் மிகப்பெரிய சாதனை படைத்திருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. முக்கியமாக அவர் சொன்னது ஒரு பாஜக ஆதரவாளராக நாம் தமிழர் கட்சியினர் பக்கத்தில் கூட வர முடியாது பாஜகவால அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கு. எனவே ஃபீல்டு ஆக்டிவிசமாக ரொம்ப கிளியராக பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. வாய் பேச்சு மட்டும் இல்லாமல் இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.